அந்த தோறுபனாகினால் வண்ணாடி என்ன என்னுடைய மந்திரிவார்கள் இருவரும் காவல் சூழ அரங்கே என்னுடைய மந்திரிவார்கள் இருவரும் காவல் சூழ அந்த தருமராஜ நானே இத சபைதனிலே அந்த தருமராஜ நானே நானே முழங்கிடே முழங்கிடே அந்த தர்மராஜனுக்கே தர்மராஜனுக்கே தர்மராஜனுக்கே.
ஏய் ஏய்
மந்திரிமார்களா,
அரசே, நானுக்கிறேங்க.
ஏனப்பா ஏதாவது கஷ்டமா?
எதுக்கு
நான் வந்திருக்கும் பொழுது இந்த வேலையை நான் இருக்கிறேன்.
நானுக்கலைங்க, நான் இருக்கிறேன்.
ஓ, நான் இருக்கிறேன்.
ஆ
எப்படியாப்பட்ட இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, இன்னும் வட்டூர் கவுண்டமலை என்றால் நமக்கெல்லாம் தாய் திருநாடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ உண்மைதான். தாய் வீட்டுக்கு பிள்ளை போனதை போல.
அப்படியாப்பட்ட தாய் திருநாடு. ஆமாம், அப்படியாப்பட்ட நம்முடைய
ஆ ஆ ஆ
கவுண்டமலத்தை சேர்ந்த கவுண்ட எஜமான்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இன்றைய தினத்திலே முனியப்பனுடைய திருவிழாவை பெரும் விழாவாக கொண்டாடி வருடம் தவறாமடிக்கு கே திருவிழா தெருக்கூத்து என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சி அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
சேர்ந்து ஆ ஆ ஆ யாரு? முனியப்ப சாமிக்காக.
ஆமாம், அப்படியாவட்ட அருமையான தங்கள் அத்தனை பேர்களுக்கும், நாடகத்தை வைத்தவர்களுக்கும், நாடகத்தை காண வந்தவர்களுக்கும் கூட்டம் குலையாமல் கொண்டு பூவாடாமல் எந்த முகம் போனாலும் தங்குவாக இருந்து திருப்பதி திருவண்ணாமலை கோபுரமானது எப்படி நாளுக்கு நாளாக மேலோங்கிறதோ அதை போல் எல்லா வல்ல ஐயனாக முனியப்பன் சன்னிதானம் எப்படி இருதோறும் இதோ இருக்கிற மேலுக்கு மேலாக வளர்கிறதோ அவரவர் குடும்பமும் வாழாறு செல்வமாக வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ வாடாமல் இருந்து ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ராமோஜியம். இந்த தீபாவளியிலே இன்று தினத்திலே தீபச்சபையிலே நாம் நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ நாம் நடத்தக்கூடியது ஆ பவளக்கொடி திருமணம் கல்யாணம்.
ஆமாம், பவளக்கொடி.
ஆ ஆ ஆ யார், பேர் என்ன?
அப்படியாவட்ட இந்த நாடகத்திலே நான் வேலைவிட்டு வந்திருக்கும் பொழுது நான் யார், என் பெயர் என்ன, என் நாடு என்ன, என்னுடைய தாய் யார் என்னவென்று தெரியுமா அவனுக்கு?
ஆ ஆ சொன்னாதாங்க தெரியும்.
அப்படியா?
சொன்னாலும் தெரியும், மண்ணால வித்தை.
சொல்லாத வார்த்தை, கற்றுக் கொடுக்காத கல்வி.
சொல்லாத வார்த்தை சுட்டு போட்டாலும் வராது, தலையில கல் எடுத்து அடிச்சாலும் வராது.
அப்படியா?
ஆ சொல்லுங்க.
சொல்லி வரட்டுமா? நான் குருநாடி குட்டி வைக்க சரியான சரியான சத்திரகுல வம்சமடா நாங்கள். குருநாடி குருகுலமா. இதோ
ஆ
நம்முடைய கவுண்டமலத்தைச் சேர்ந்த இன்னும் மில்லுகாரரு சின்னசாமி கவுண்டர் அவர்கள், ஆமா, அவர் சொத்தில இருந்து இதோட வரக்கூடிய வேடங்களுக்கெல்லாம் 100 100 ரூபாய் அள்ளி வாரி வாரி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஆ யார்? சின்னசாமி ஐயா அவர்கள். ஆ ஆ ஆ ஆ நல்லி ஆ நன்கொடை வழங்கி வருகிறார்.
கொடைவள்ளலை போல அவருடைய குடும்பமானது கூட்டம் குலையாமல் அள்ளி கிளைகளை 1000 கிளையோடி 300 கிளை 300 கிளையோடி எல்லைக்காய் உள்ளூரையால் விடுக்கி இலவச்சங்களுக்கு எதிர்கடி இல்லாமல் விடுக்கி எல்லாம் வந்த முனியப்பனுடைய திருவிழா, அதாவது திருக்கோவிலானது எப்படி சந்தோஷமாகவும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து எப்படி கொண்டாடுறாங்களோ அவருடைய குடும்பமும் அதை போல நிறைகடலாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆ ஆ கிளையோடு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ராமோஜியம்.
நன்றி, வணக்கம்.
மந்திரிமார்களா, சொல்லு. குருநாடு குருகுலம் குந்தி மக்கள் ஐவராஜாக்கள்.
குருகுலம்
நாங்கள் சரியான சந்திரகுலத்தில் பிறந்தவர்கள், சத்தியம் தவறாக பிறந்தவர்கள்.
சத்தியம் தவற மாட்டீங்க.
ஆமா, அப்படி கோடு தவறாதவர்கள், சத்தியம் தவறார்கள். இதோ சந்திரகுலத்தில் பிறந்தவர்கள். என்னுடைய பெயர் என்ன?
என்ன பேரு?
நீதி, நேர்மை, தவறால் ஆட்சி புரிந்து வருகிறேன்.
நீதி, நேர்மை,
என்னுடைய நாடு இதோ நீர்வளம், நிலவளம், ஜலவளம் நீட்டாந்த புண்ணிய பூமி. எப்படி நான் ஆண்டு வரக்கூடிய தேசம் சாம்ராஜ்யம்.
எதுங்க? சாம்ராஜ்யம்,
அப்படியாப்பட்ட நீர்வளம், நிலவளம், ஜலவளம் நீட்டாந்த புண்ணிய பூமி எது தெரியுமா? இந்திரபிரசமோ எனக்கு சொந்தமான தேசம்.
ஓஹோ, இந்திரபிரஸ்தவம்.
ஆமா, அப்படி இந்திரபிரஸ்தத்திலே வாழ்ந்து வரக்கூடிய என்னுடைய பெயர் என்ன?
சரி.
மன்னாதி மன்னன், மகுடமுடி வேந்தன், ராஜாதிராஜன், ராஜமார்த்தாண்டன், ராஜ குலத்திலங்கே இதோ என்னுடைய பெயர் தான் பொறுமையிலே மிகுந்தவனாகிய இதோ தர்மரோ என்னுடைய பெயர் தர்மராஜன்.
சரி. தர்மராஜனுக்கு, தர்மராஜனுக்கு, தர்மராஜனுக்கு. சரி சரி சரிங்க.
எப்படி
உங்களுடைய பேர் பொறுமையிலே மிகுந்த தர்மராஜன் அல்லது தர்மபூதி, தர்ம பூபதி.
தர்மராஜன்? ஆமா. ஏய், பொறுமையானவன் இப்பதான் சொன்னேன்.
அதாங்க தர்ம பூபதி. சரி சரி.
பொறுத்து பார்ப்பேன். பொறுமையானது தலைக்கு மேல் போனால்
ஏய் யாரவன்? ஏய் ஏய், போய் கோமணத்தை கட்டிட்டு வாடா. வர்ற மறுபடியும்.
வருது பாரு.
ஏய் சாஞ்சா போய் கோமணத்தை கட்டிட்டு வாடா. டேய் அம்மன் வர தாயில்.
எப்படா
நம்ம ஓலப்பாளையம் தான் வர.
கிளப்பிட்டு இருக்கணும்.
எப்ப பார்த்தாலும் வெறும் அம்மனத்தோடவே தெரியுறா தாய்.
இது வெங்கடேஷ் சொல்றேன்.
உங்க பேர் வந்து தர்மராஜன்.
தர்மராஜனோ என்னுடைய பெயர்.
சரிங்க.
அப்படி தர்மராஜனாக நான் இருந்தாலும் என்னை பெற்ற தாய் தந்தையார்.
அவங்க யாரு?
ஆமா, சொல்லட்டுமா?
நீங்க எத்தனை பேர் கூட பிறந்தவங்க? அதெல்லாம் விளக்கமா சொல்லுங்க.
அந்த குந்தி வயிற்றில முந்தி பிறந்தவனாம் அந்த பாண்டியராஜன் பெற்றெடுத்த தர்மராஜன் எனது பேரனா. தர்மருக்கு நேரிழையவனாம். பீமசேனன் எனது தம்பியா.
அவர் இருவருக்கு மூத்தவரா என் தம்பியாகி அர்ஜுனனோ இருவருக்கு மூத்தவன். ஓஹோ, இருவருக்கு
எப்படிங்க?
இதோ என்னுடைய தாயார் யார், தந்தையார் யார்?
ஆ ஆ யாருங்க?
என்னுடைய தாயாரோ இருவர் குந்தி வந்தார்கள்.
ஆ ரெண்டு அம்மா. ரெண்டு அம்மாவா?
ஆமா, அப்பா ஒண்ணு.
அப்பா எனக்கு அப்படி இல்லையே, எனக்கு ஒரு அம்மா 3 அப்பா.
எப்படிரா பைத்தியக்காரா, ஒரு தாயை வந்து தப்பா பேசுற மாதிரி என்னடா இப்படி பேசிட்டு இருக்கிற?
ஏன் தப்பா பேசலீங்களே?
அப்பா வந்து ஒரு அம்மா, அப்பா ஒன்னா இருக்கணும், அம்மா வேணா எத்தனை வேணா இருக்கலாம்.
ஒரு அம்மா 3 அப்பா. ஆ நீங்க தப்பா நினைக்கிறீங்க.
ஆனா நீ சொல்றது எனக்கு என்னமோ புரியலையே, எப்படிடா தப்புங்கிற?
ஏங்க எங்க சித்தப்பா, எங்க பெரியப்பா, அப்புறம் எங்க அப்பா.
ஓ, இப்படி வர்றியா?
அப்பா கூட பிறந்தவங்க 3 பேரு.
ஆமா ஆமா,
அப்புறம் சித்தப்பான்னு அப்பா வருது இல்ல, பெரியப்பாவா அப்பான்னு வருது இல்ல, அப்புறம் மாமனை கூப்பிட முடியா?
அப்பா வர சித்தப்பா, பெரியப்பா. ஏ அப்படி இல்லை, அது வேணாம்.
அப்புறம் எங்க அப்பா.
உங்க பெத்தப்பா, பெரியப்பா, சித்தப்பா, பெத்தப்பா, அப்பப்பா
ஆ ஆ பெத்தப்பா, அம்மா ஒரு அப்பா, ஒரு அம்மா.
ஒரு அம்மா.
ஆ உங்க அம்மா பேரு அப்பா பேரு என்ன?
இதோ என்னுடைய தந்தையாரோ வெள்ளை பாண்டு மகாராஜன்.
ஆ ஆ ஓஹோ, வெள்ளப்பாண்டு.
வெள்ளை பாண்டா என்ன கல்லா?
ஆ சொன்னீங்களே.
ஏய் பாண்டு பாண்டு.
ஓ, பாண்டு மகாராஜன்.
ஆமாம், வெள்ளை பாண்டு மகாராஜனுக்கும் என்னுடைய தாயார் எங்களை பெற்ற தாயார்கள் இருவர் என்று சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ அவங்க
மந்தாரி தேவிக்கும் இதோ பாண்டு மகாராஜனுக்கு முதல் முதலாக முந்தி பிறந்தவனாகிய இந்த தருமரோ நான் முதல் முதலாக பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஓஹோ, சைலண்ட். யாரு? குந்தி தேவிக்கு.
ஆமா, இரண்டாவதாகிய மதகரிய பீமனாகிய எனக்கு நேரிலவனாகிய இதோ பாண்டு மகாராஜனுக்கும் குந்தியம்மாளுக்கும் யார் பீமன் இரண்டாவதாக பிறந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ரெண்டாவது பையன்.
ஆமா, மூன்றாவதாக நடுவீட்டு நாயகனாகிய இதோ நடுபிறந்த நாயகனாகிய இதோ இருவருக்கு மூத்தவன் இருவருக்கு ஆனால் அழகு மன்னனாகப்பட்ட அர்ஜுன மகாராஜனோ மூன்றாவதாக பிறந்தான் கடைசியாக.
மூன்றாவது. ஆ ஆ ஆ யாரு? பாண்டுராஜனுக்கும் குந்தி தேவிக்கும்.
ஆமா, இப்படி நாங்கள் மூன்று பேரும் குந்தியம்மாளுக்கும் பாண்டு மகாராஜனுக்கும் என்னுடைய தந்தையாருக்கும் பிறந்தோம்.
சரி. ஆ ஆ சரி.
என்னுடைய சிறிய தாயார் எங்க சின்னம்மாவு மந்தாரி தேவிக்கும் என் அப்பா யார் பாண்டுவண்ணனுக்கும் இதோ நகுலன் சகாதேவன் சங்குவதி என்று சொல்லக்கூடிய பெண்ணாமல் விழுந்தார் அப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, நகுலன், சகாதேவன், சங்குவதி.
ஆமா,
ஆ மொத்தம் 5 பசங்க, ஒரு பொட்டை புள்ள.
5 பசங்க, ஒரே ஒரு பொட்டை புள்ள.
ஆ ஆ சேர்த்துக்கிட்டா கூத்தியா?
மொத்தம் கணக்குல சேர்த்துனா ஏய் ஆட்டை எடுத்துன்னு வச்சுக்கோ.
கணக்கில் சேர்த்துனா தங்கச்சி ஆகுதுங்க 6.
கணக்குல சேர்த்துனா 6 ஆகுது.
அண்ணன் தம்பி நீங்க 5 பேருங்க.
5 பேரு.
5 பேரு நீங்க அண்ணன் தூக்குனீங்க.
ஏய் ஆமா,
அண்ணன் தம்பி நீங்க தங்கச்சியை சேர்த்துக்கிட்டா
தங்கச்சியான சேர்த்து சொல்ற, கணக்குல சேர்த்துன்னு சொல்றா.
கணக்கில் சேர்த்துனா மொத்தம் 6 பேர்.
6 பேர்.
அதுல மூத்தவர் நீங்க.
மூத்தவரோ நான்.
சரி சரிங்க.
அப்படியாக இருந்தாலும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நாங்கள் பிறந்து வளர்ந்தாலும் என்னுடைய தந்தையாரோ நாங்கள் சின்னஞ்சிறு வயதாக இருக்கும் பொழுது இந்த மண்ணுலகத்தை விட்டு அந்த விண்ணுலகத்தை இருந்தாரப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ அடாடா, அப்பா செத்து போயிட்டாரா?
மாண்டு மடிந்தார்.
அப்புறம் ஆ ஆ
இந்த மண்ணுலகத்தை விட்டு இந்த பொய்யான லோகத்தை விட்டு அந்த மெய்யான லோகம் சென்றார் என்னுடைய தந்தையார் பாண்டு மகாராஜன்.
பாவம் பாவம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி மாண்டு மனிதனிலிருந்து இந்த நாட்டிலே இதோ இந்த நகரத்திலே இனிமேல் விடிக்கு முதல் முதலாக இளவரசர் யார் பிறக்கிறாரோ அவருக்கே இளவரச பட்டமானது கிடைக்கும்.
ஆ ஓ, ராஜவம்சத்துல அப்படி.
ஆமா, அப்படி நான் மட்டும் பிறந்தனா?
ஆ ஆ ஆ ஆ ஆ யார் யாரு?
ஆனால் எப்படி என் தந்தையாரோடு பிறந்தவர்களோ மொத்தம் 3 பேர்கள். முதல் முதலாக என் பெரியப்பா யார் திருதராட்டியன்.
ஆ ஆ ஆ ஆ
இரண்டாவதாக இதோ என்னுடைய தந்தையார் நடுபிறந்தவர் பாண்டு மகாராஜன்.
சரி.
மூன்றாவதாக என்னுடைய சிறிய தந்தையார் என்னுடைய சித்தப்பா விதுர மகாராஜன்.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி 3 பேர்கள் பிறந்து இருவர்களோ இந்த நாடு நகரம் சொத்து சுகத்தை எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க.
ஆ சரி.
ஆனால் என்னுடைய சித்தப்பா விதுரனாகப்பட்டவன் எனக்கு நாடு நகரம் வேண்டாம், இதோ நான் சன்னியாசத்தை மேற்கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஓ, அவர் சன்னியாசம் மேற்கொண்டாரு.
ஆமா, இந்த நாடு நகர சொத்து மேல எனக்கு ஆசை இல்லை, நான் சன்னியாசம் போற சன்னியாசம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இப்படி முதல் முதலாக இதோ என்னுடைய பெரியப்பா திருதராட்டியனுக்கும் என்னுடைய பெரியம்மா காந்தாரிக்கும் கல்யாணமானது.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி கல்யாணமானதும் 100 மாதங்கள் சென்றது, குழந்தையானது பிறக்கவில்லை.
ஆ ஆ
அதற்கு பிறகாக என்னுடைய தாயார் குந்தாதேவிக்கும் என்னுடைய அப்பா யார் பாண்டு மகாராஜனுக்கும் கல்யாணமானவுடனே 10 மாதம் சென்றது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அழகாக ஆண் குழந்தையாக முதல் முதல் இளவரசனாக நான் பிறந்தேன்.
நீங்க பிறந்துட்டீங்க.
ஆமா,
ஆ ஆ சரி.
அப்படி பிறந்த உடனே இதோ என்னுடைய பெரியம்மா இதோ காந்தாரி என்ன பண்ணாங்க, நமக்கு பின்னாடி கல்யாணம் பண்ணி நமக்கு முன்னாடி குழந்தை ஆண் குழந்தை பெற்றெடுத்துட்டாளே அப்படி என்ற ஆதங்கத்துல 100 மாசமா நாம முழுவாம இருக்கிறோமே, இன்னும் நமக்கு குழந்தை பிறக்கலையே அப்படி என்று நினைத்து உளவிக்கல் எடுத்து அந்த அடிவயிற்றை கிட்டீர் கிட்டீர் என்று குத்தி கொண்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நம்மளுக்கு பின்னால கல்யாணம் பண்ண புள்ள பெத்துட்டான்.
முன்னாடி புள்ள பெத்துட்டா.
நாம முன்னாடி கல்யாணம் பண்ண நமக்கு புள்ள இல்லையா சொல்லி குழவைகள் எடுத்து அடிபோத்து கீழே குத்திக்கிட்டா.
என்ன காரணம்?
ஆ ஆ
இந்த ராஜவம்சத்துல யார் ஆண் குழந்தைய முதல் வாரிசா பெத்தெடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இளவரச பட்டமானது கிடைக்கும், அடுத்த மகாராஜாவும் அவன் தான்.
ஆ ஆமா. ஓஹோ.
அப்படி எங்க அம்மா முதல்ல என்ன பெத்த உடனே அந்த அம்மாவுக்கு ஆங்கரம் தாங்கல.
ஆ சரி.
ஆ ஆ
உடனடியாக குத்துனே அந்த ரத்தமானது ஆறாக பெரிய வெள்ளமா போகுது.
ஆ
உடனடியாக குரு பெரியார் அழைத்து வந்து அடி சண்டாலே இன்னும் ஒரு மாசம் பொறுத்திருந்தீங்கன்னா இந்த உலகத்தையே கட்டியாளர்களுக்கு வல்லமையாக ஒரு ஆண் குழந்தை பிறந்திருப்பானே, அந்த பலாரிசி கொடுத்த வரமானது உனக்கு பலித்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிக்கிட்டே உடனடியாக குயவர்களை அழைத்து வந்து இதோ 99 மண் கலையம், ஒரு வெங்கல கலையம்.
ஆ ஆ பிறந்திருக்குமே. ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த முதல் முதலாக அந்த வெங்கல கலையத்திலே அந்த ரத்தத்தை எல்லாம் குருதியெல்லாம் சேர்த்து அந்த 99 கலையத்தையும் கடைசியா அந்த 99வது கலையம் 100வது கலையம் இருக்குது பார்.
ஆ ஆ ஆமா. ஆ
இந்த வெங்கலத்தை கலையத்தை சேர்த்தாதான் 100.
ஆ ஆ
அந்த வெங்கல கலையத்திலே கடைசியா இருக்கிற அந்த 100வது கலையத்துல இதோ தூசு துப்பை எல்லாம் எடுத்து அதுல பாதுகாப்பு பண்ணாங்க.
அந்த மண்ணு மசுரெல்லாம்.
ஆமா, அதுல இப்படி 100 மாதம் சென்ற உடனே இதோ வெங்கல களம் பட்டார் என்று வெடித்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த வெங்கல கலம் வெடித்த உடனே இதோ எனக்கு நேராக யார் எனக்கு பின்னாடி இந்த நாட்டை கட்டி ஆளக்கூடிய வல்லமை கொண்ட யார் துரியோதனன் பிறந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யா ஓஹோ. ஆ ஆஹா.
வெங்கல சரீரம் படைத்தவன். வெங்கல சரீரம் என்றால் அந்த வெங்கலத்துல அந்த பாத்திரம் இருந்து பார்த்தியா, அதில் சேர்த்து அதில் பிறக்க வச்சதுனால வெங்கல சரீரம் படைத்தவனாகவிட்ட அந்த துரியோதனன் முதல் முதலாக பிறந்தார்.
அதான் அதான் அதான். ஆ ஆ ஆ ஆ சரி.
இப்படி ஒவ்வொன்ற ஒவ்வொன்றாக 99 பேர் ஆண் பிள்ளையும் அந்த தூசு துப்பையெல்லாம் கூட்டி அதையெல்லாம் கூட்டி கடைசியா ஒரு பெண் குழந்தை.
ஆ ஆ ஓஹோ. ஆ ஆ யாருங்க பெரிய பணக்கு.
அப்படியாப்பட்ட அவங்க ஒரு 100 பேர் பிறந்தாங்க. ஆமா, இப்படி பிறந்து நாங்க 5 பேரும் அவங்க வந்து 99 பேர்.
சரிங்க. ஆ ஆ ஆஹா.
என்னடா இந்த குறை இந்த நாட்டுல?
சரி.
5 வயதில் அண்ணன் தம்பிகளாக இருந்தோம், 10 வயதிலே பங்காளிகளாகும்.
ஆ ஆ
அப்படி பங்காளியாக இருந்தவர்கள் பகையாளி மாறி போனோம் அப்பா.
ஏன்
எனக்கு பங்கு பகையாளி பதினாறு சத்தாதி இன்னும் எதிராளி எதிராளி அடியே வந்துருவார்களா?
ஏங்க உங்களுக்கு எதிரியா?
ஆமாடா, பங்கும் பகையாளி பதினால் சத்ராதி இன்னும் எதிராளி இருக்கிறார் எனக்கு பகையாளியாகிய யார் என் பங்காளிகள், யார் அந்த துரியோதனாதிகள் எங்களுக்கு எதிராளிகள்.
அது யாருங்க? ஆ ஆ அது யாருங்க? ஆ ஏ இருங்கப்பா. ஏங்க அவங்க பெரிய பூண்டு பசங்க, அவங்களுக்கு நீங்க சித்த பூண்டு பசங்க, நீங்கெல்லாம் ஒன்று கூட்ட பங்காளிங்க, இல்லை ஒன்று விட்ட பங்காளிங்க.
ஆமா, உண்மைதானப்பா. ஏய், ஒன்று விட்ட பங்காளிகள்
உங்களுக்குள்ள பங்காளியா இருக்கிறவங்க ஏன் பகையாளியா மாறினாங்க?
பகையாளியா? இந்த சொத்தினால் வந்த பொறாமை, சுகத்தினால் வந்த பொறாமை, காசினால் வந்த பொறாமை, அழிந்து போகும் இந்த மண்ணுக்காக இந்த பொண்ணுக்காகவும் பொருளுக்காகவும் ஆசைப்பட்டு 5 வயதில் அண்ணன் தம்பியாக இருந்தோம், 10 வயதில் பங்காளியாக மாறினோம்.
ஆ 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
பங்காளியாக மாறியவர்கள் நாங்கள் பகையாளியாக மாறினோம். என்ன காரணம்?
ஆ.
இந்த நாட்டு நகரத்திற்காகத்தான்.
ஓ, இந்த நாட்டுக்காக.
அது மட்டும் இல்லாதபடிக்கு சின்னஞ்சிறு வயதிலே எங்க போனாலும் சரி, ஒரு பாடசாலைக்கு போனா, குருகுலத்துக்கு போனா இந்த பாண்டவராகப்பட்டவரை நாங்களே அங்க வந்து எல்லாத்திலும் முதல் இடத்துல இருந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ. ஓ, நீங்களே வெற்றி பெறுறது.
ஆமா, ஒரு விளையாட்டு வில்வித்தை, யானையேற்றம், குதிரையேற்றம், கதாயுத பயிற்சி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த கதாயுத பயிற்சியிலே என் தம்பியாகிய பீமனுக்கும் துரியோதனுக்கு தான் சரி பொருத்தமா இருக்கும்.
ஆஹா. ஆ ஆ
அப்படியாப்பட்ட ஒரு விளையாட்டுலயும் சரி, எங்க போனாலும் பாண்டவர் பாண்டவர்னு எங்க பேரே வந்தது.
ஆ. சரி.
அதுதான் விளையாட்டு விபரீதமாயின்னு சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் எங்கனால வந்ததுதான்.
ஆமா, அதான் அதான் அதான். ஆ
விளையாடி அது விபரீதமான போய் முடிஞ்சதுனாலதான் விளையாட்டு விபரீதமாயிரு, விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. சரி. ஆ ஆ
அப்படி இந்த ஜெகனுடைய வார்த்தை காட்டு கேட்டு யார் துரியோதனே எங்களை செய்யாத சித்திரவதை எல்லாம் செய்தான்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி செய்தாலும் தக்க 16 வருட காலமானது.
ஆ ஆ.
அந்த 16 காலமானவனை நாட்டை இரண்டாக பிரிக்கும்.
ஓ, அட பசங்கெல்லாம் வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு உண்டான நாட்டை பிரிச்சு கொடுங்க.
யாரு ஜெகனி சொல்றான். ஆமா, எத்தனையோ தீங்கு அதை இதையெல்லாம் செஞ்சு பார்த்து அந்த பாண்டவரை கொல்லவும் முடியல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உனக்கு தேவை நாடு. நாடு பிரித்தால் நீங்க 99 பேர் இருக்கிறீங்க, 99 பாகம் உங்களுக்கு வரும்.
ஆ. சரி.
பாண்டவரும் ஐவராஜாக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு 5 பாகம் தான் போகணும்னு சொல்லி இந்த குரு பெரியோரிடத்தில் சொன்னா நாட்டை பிரிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கெட்ட புத்தி வச்சு நரித்தந்திரத்தோடு சூதுக்காரன் சொக்கட்டான்காரன் யாரும் அந்த ஜெகினி குடிகெடுத்த ஜெகினி அவனுடைய வார்த்தை கேட்டு நாட்டை பிரிச்சிருங்க அப்படின்னு துரியோதனன் சொல்ல, ஆனால் குரு பெரியோர்கள் என்ன செய்தார்கள்?
ஆ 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 ஆ. என்ன பண்ணாங்க?
இந்த நாட்டை ஆளுக்கு சரி பகுதியாக பிரித்தார்கள்.
ஆ. சரி பகுதின்னா ஆ
சரி பகுதினா அண்ணன் தம்பிங்க, எங்க பெரியப்பாவும் எங்க அப்பாவும் மொத்தம் 3 பேர்.
ஆ ஆ ஆ.
ஒருத்தர் வந்து நாடு நகரம் எது வேண்டான்ட்டாங்க, சன்னியாசம்.
சன்னியாசமா போயிட்டாரு. ஆ ஆ
ஆனால் இருப்பது 2 பேர். இவங்க வந்து அந்த கிளைய பார்த்து அவங்களுக்கு 5 பசங்க இருந்தாங்க, 99 பசங்க இருந்தாங்கன்னு.
ஆ ஆ.
ஆனால் இவங்க 2 பேரும் அண்ணன் தம்பிங்க ஒண்ணு ஒண்ணு தானே.
ஆமா.
அதனால சரி பகுதியால ஆளுக்கு பகுதியாக நாட்டை பிரித்தார்கள்.
ஆ. ஓ ஓ, அவங்க நான் 100 பேர் 99 பேத்துக்கு பாதி நாடு, நீங்க 5 பேத்துக்கு பாதி நாடு.
ஆமா, 5 பேர்த்துக்கு பாதி நாடு, 99 பேருக்கு பாதி நாடு, 5 பேருக்கு பாதி நாடா என்பதற்காக நினைத்து என்ன செய்தார்கள்?
ஆ ஆ ஆ ஆ ஆ
இதோ இந்த பாதி நாட்டை, அதாவது பாண்டவருக்கு சேர வேண்டிய பாதி நாட்டை எப்படியாவது நாமே மீண்டும் ஆளணும் அப்படின்னு துரியோதனன் சொல்ல, துரியோதனாகப்பட்டவன் இதோ எப்படியாவது மாமா பாதி நாட்டை நாம தான் ஆளணும் அப்படின்னு சொன்ன உடனே நாங்க என்ன பண்ணணும்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இதோ அக்னி வனத்தை, அதாவது காண்டாவனத்தை அக்னி பானமிட்டு அர்ஜுனனாகப்பட்டவன் எரித்து இந்திரனுடைய துணை கொண்டு, அந்த இந்திரலோகம் எப்படி இருக்குது அதை போல இந்திர பிரசம் என்று சொல்லக்கூடிய நாட்டை அந்த காண்டாவனத்திலே நாங்கள் கட்டினோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ஓ, காண்டாவனத்தை எரித்து நீங்க இந்திரபிரஸ்தம் பண்ண பட்டீங்க.
ஆமா, அதுக்கு அழைப்பு கொடுக்கணும்ல பங்காளிங்க.
ஆ ஆ ஆ.
அப்படி அழைப்பு கொடுத்த உடனே
ஆ
ஐயாவாக விளங்கி வரக்கூடிய நமது வட்டூர் பள்ளிக்கூடத்தை சார்ந்த கருப்பனாளர் அவர்களோ, சிவகுமார் அவர்களோ, நம் பிரம்மா ஸ்ரீசாந்த் அவர்களோ, ஸ்ரீமதி குடும்பத்தார் கொடுக்கப்பட்ட காஞ்சானம் 105 ரூபாய்.
பிரம்மா
ஆ
ஆமா, அவர் குடும்பம் எந்த பக்கம் போனாலும் இந்த முனீஸ்வரி கிரிபுடாட்சித்தினாலே சீரோடு சிறப்போடு எல்லாம் வல்ல வளத்தை பெற்று சீரோடு சிறப்போடு வாழ வேண்டும்.
இறைவனோடு
நம்ம அது மட்டுமல்ல, நமது வட்டூர் கிருஷ்ணமூர்த்தி கவுண்டர் அவர்கள் வேளா டிஎம்டி கம்பி அவர் கொடுக்கப்பட்ட காஞ்சானம் 100 ரூபாயும், நமது ஓலப்பாளையம் வெட்டுக்காடு சத்தி கவுண்டர் அவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அவரவர் சொத்திலிருந்து 100 100 ரூபாய் வாரி வாரி வழங்கியுள்ளார்.
வழிக்கு 100 ரூபாயும் சேர்ந்து
ஆ
ஆமா
காசு போட்ட கையினால் கருவம் தொலைந்து, பணம் போட்ட கையினால் பாவம் விலகி பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும். ராமோ ஜெயம்.
அவோஜயம்.
வணக்கம். ஆ சரிங்க.
அப்படி இருந்தாலும் இப்படி நாங்கள் இந்திரபிரசண்டத்தில் கூடிய நாட்டை உருவாக்கம் செய்து சீக்கிரமா விருந்து கலைச்சவங்கள.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி விருந்து கலைச்ச உடனே வந்து பார்த்தாங்க, வந்து பார்த்தாங்க.
ஆ
அப்படியே ஆணு எங்களுடைய நாட்டை பார்த்தாங்க, என்னோட அரண்மனை பார்த்தாங்க.
ஆஹா. அட ஆ
மாமா, இவர்கள் பாண்டவர் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சோம் மாமா.
ஆ
ஆனால் இப்படியாப்பட்ட இந்திர லோகத்திலே இருக்கக்கூடிய அந்த சபையான இந்திரனுடைய நாடான எப்படி இருக்கும் அரண்மனை, அதை போல அல்லவா கட்டி எங்கு பார்த்தாலும் பலார் பலார் தலார் தலார்னு மின்னுதே.
ஆ ஆமா. ஆ
இந்த எப்படியாலும் இந்த நாடு எனக்கே சொந்தமாக வேண்டும், பாதி நாடு ஏற்பாடு செய்ய சொன்ன உடனே என்ன கேட்டாங்க, உடனடியாக அந்த அவங்க நாட்டுக்கு போய் அந்த அஸ்தாபுரத்துல போய் போயிட்டு போறாங்க கூட.
ஆ ஆ ஆ ஆ ஏப்பா ஆ போடுறீங்களா இல்லையா?
அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற கோமாளி? வா கோமாளி, நம்ம வாயிருக்க வழி என்ன? அப்படியாப்பட்ட அஸ்தாபுரத்துக்கு போனே பாதி நாடு உனக்கு வேணும் அல்லவா?
ஆ அதான்.
இதோ பளிங்குமா மண்டபத்தை கட்டினார்கள்.
ஆ
அந்த பளிங்குமா மண்டபத்தை கட்டி அந்த பளிங்குமா மண்டபத்திலே விருந்து கலைத்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
விருந்து கலைத்து அழைத்து பகடை என்னும் சூது சொக்கட்டான் என்று சொல்லக்கூடிய, பகடை என்னும் சூது சொக்கட்டான் என்று சொல்லக்கூடிய, அதனால ஆடி அப்படியா, சரி பரவாயில்லை.
ஆ ஆ இப்போ எங்க இருக்கிறீங்க? ஆ ஆ ஆமா.
இருந்தாலும் சீக்கிரமாக இன்றைய தினத்திலே
ஆ ஆ இன்று எங்க இப்போ இன்னைக்கு எங்க நாட்டை ஆள்றீங்க?
மனைவியை பார்க்கணும்.
ஓஹோ, இன்னைக்கு இப்போ இந்திரபிரஸ்தில் இருக்கிறீங்க.
இந்திரபிரஸ்தில் இருக்கிறேன். ஆமா ஆமா, அஸ்தினாபுரம் இருக்கிறாங்க.
அவங்க உங்க பங்காளிங்க அஸ்தினாபுரியில் இருக்கிறாங்க. சரி.
என் மனைவியாகிய பாஞ்சாலியை பார்க்கணும்.
ஆ
அதுக்கு சீக்கிரம் அழைத்து கொண்டு வா.
ஏன்னா ஓலை வந்துருக்குதுங்க. ஓலை வந்துருக்குதுங்க.
என்னது சொல்லு பார்க்கலாம்.
ஆ ஆ வருதுங்க. இல்லைங்க, ஓலை வந்திருக்கிறத படிச்சு பாருங்க.
படி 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 படி.
ஆ சரி, ஓகே.
தம்பி, அதுக்கெல்லாம் வேண்டாம்.
ஆ ஆ
மகாராஷ்டிர மகாகணம் பொருந்திய தர்மராஜருக்கு அல்லி, அதாவது அல்லி மகாராணி எழுதி ஒரு லிகிதம் என்னன்னு பாரு. அவங்க தான் வேண்டாங்கிறாங்களா, அது விட்டுறணும். நமக்கு அதுக்கு தேவையில்லாத வேலை.
வேணாம் சாமி.
கொண்டாங்க. அப்படியாப்பட்ட அல்லிராணி இடத்திலே இருந்து லிகிதம் வந்திருக்கிறது. என் மகனாகப்பட்டவன் சூழ நோய் கொண்டு சுருண்டு படுத்திருக்கிறானா? என்ன ஒரு ஆச்சரியம்! எங்கிருந்தாலும் சரி, தங்களுடைய தம்பியாகி அர்ஜுனனாகப்பட்டவனை அழைத்து வர வேண்டும். அப்படி இல்லை என்றால் அல்லிராணி உங்களை படையெடுத்து வருவாளா? என்னடா ஒரு ஆச்சரியம்! இந்த அர்ஜுனனாக செய்யற வேலை ஒண்ணு கூட சரியில்லாத வேலை. அதனால சீக்கிரமாக என்னோட அர்ஜுனன் தம்பியாகி அர்ஜுனை பார்க்கணும்னா உடனடியாக என்னுடைய மனைவியாக பாஞ்சாலியை பார்க்கணும்.
ஆ
என் பாஞ்சாலியை அழைத்துக் கொண்டு வா சீக்கிரமாக.
ஓஹோ, அந்த மாதிரி சொல்லிட்டு சொல்லிப்பாரு.